ஹலோ மக்களே, நான் மணிகண்டன் ஃப்ரம் இது நல்ல யோசனை. ரொம்ப நாள் ஆயிடுச்சு கத்திரிக்காய் பறித்து. ஸோ அது நிறைய இருக்குல்ல கத்திரிக்காய், அதனால் முத்தின கத்திரிக்காயெல்லாம் பறித்து விடலாம் என்று இருக்கிறோம். மாடி க்ளீன் பண்ணாமவே இருக்குது, அது வேறு க்ளீன் பண்ணணும். வெயிட்டே தாங்கலை, ரெண்டு காய் இருக்கும், தரைக்கே வந்துருச்சு. இங்கே ஒன்று வந்துருச்சு. பச்சை மிளகாய் எல்லாமே பழுத்துருச்சு. ஸோ நிறைய இருக்குது, அதையுமே பறித்து காய வைக்கணும். சரிங்களா?